அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரக நிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கிறத தெளிவாவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார் மாத முற்பாதியில பதிமூன்றாம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகி கூட இணைவார் செவ்வாய் மாதம் முற்பாதில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகி ராகுவோட இணைவார் புதன் மாதம் முற்பாதில மகர ராசியிலையும் மூன்றாம் தேதி முதல் கும்பராசிக்கு பயிற்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார் குரு பகவான் மிதன ராசியிலையும் சுக்கரன் மாதம் முற்பாதில மகர ராசியிலையும் எட்டாம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பயிற்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில செய்வார் சனி பகவான் பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் ராசியிலையும் சஞ்சாரம் செய்றாங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இந்த கிரகங்கள் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியா சிறப்பான வளர்ச்சி முன்னேற்றம் இந்த மாதத்துல இருக்கும் ஆறுக்குரிய சுக்கரன் உங்க ராசி அதிபதியான சுக்கரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் ஏற்கனவே உத்தியோக இருக்கவங்களுக்கும் நல்ல பதவி உயர்வு சம்பள உயர்வு எதிர்பார்த்த ரெக்கனைஸ் இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் உத்தியோகத்துல இடமாற்றத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் இது சாதகமான காலகட்டம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான இடமாற்றமும் கிடைக்கும் உங்க முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் முதல் பதினைந்து நாட்களுக்கு நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் மேக்ஸிமம் அதில் வெற்றி கிடைக்கும் நீங்க நினைக்கிற விஷயத்தை செயல்படுத்துறது குறிப்பா உத்தியோகம் சார்ந்த வகையில் நல்ல சுபமாற்றம் செய்யறதுக்கான அற்புதமான காலகட்டம் இது மாதத்தினுடைய இரண்டாம் பாதில சிந்தனை குழப்பங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும் எட்டாம் தேதியில இருந்து உங்க ராசி அதிபதி ராகுவோட இணைந்த நிலையில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தேவையில்லாத மனக்குழப்பங்களை அதிகமாக ஏற்படுத்துவார் ஒரு தெளிவான முடிவோட எதுலையும் ஸ்ட்ராங்காக செயல்படுறது நல்லது அடிக்கடி மனசை மாத்திக்கிட்டே இருக்க வேண்டாம் ஒரு முடிவெடுத்துட்டா அது அதை கடைசி வரைக்கும் அப்படியே ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க உத்தியோகம் சார்ந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதத்துல நல்ல சூப்பரான முன்னேற்றம் இருக்கும் உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் புகழ் கூடும் தொழில் சார்ந்த வகையில அனுகூலமான சூழல் உண்டாகும் ஒன்பது பத்தாம் இடங்கள் ஆக்டிவேட்டா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு புதுசா தொழில் செய்யலாங்கிற சிந்தனைகள் எல்லாம் வரும் புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்ங்கிற எண்ணமும் வரும் அதே சமயத்துல சுக்கரன் ராகு இணைவு இருக்கிறதுனால பெரிய பிரம்மாண்டமான சிந்தனைகளை கொடுக்கும் பெருசாக பிஸ்னஸ் பண்ணணும் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா இப்படி ஆசைகள் கொஞ்சம் கூடுதலா பெருசாக வரும் இந்த மாதத்துல பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் ஹை இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை உங்களுக்கு பரிச்சயமாகாத துறை பக்கம் போகாதீங்க எந்த ஃபீல்டு உங்களுக்கு நல்லா தெரியுமோ அந்த ஃபீல்டு மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும் ஆனா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு இது சாதகமான காலகட்டம் தான் உங்களுக்கு தெரிஞ்ச பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க ராகு கொஞ்சம் ஆசைகளை அதிகப்படுத்தி உங்களை லாக் பண்ணி விட்டுருவார் அதனால அதிக ஆசைகளை தவிர்த்துக்கோங்க குறிப்பா பொருளாதாரம் அதிகரிக்கும் லாபம் வரும் அப்படின்னு யாராவது குழப்பி விட்டாங்கன்னா உடனே அதில் போய் விழுந்துடுற மாதிரியான நிலையை இந்த மாதத்தில் தவிர்த்துக்கணுங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கணும் எதுலையுமே சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க உழைப்பு அதிகப்படுத்துங்க வெற்றி நிச்சயம் கிடைக்கும் சேஃபான தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க உத்தரவாதம் இல்லாத இடங்கள்ல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆயிடாதீங்க ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு உங்க பிசினஸ் நல்ல ஏற்றம் காணும் பிஸ்னஸ்ல இருந்த தொய்வு நிலை மாறும் ஒரு சிலர் தொழில்ல இடமாற்றம் பண்ணுவீங்க கடையை சேஞ்ச் பண்றது ஆபீஸ் சேஞ்ச் பண்றது இந்த மாதிரி மாற்றம்ங்கிறது இருக்கும் ஒன்பது பத்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானம் இயங்கிறதுனால பொருளாதாரம் இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும் உங்கள் தேவைகள் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும் தேவைகள் பூர்த்தியாகும் இந்த மாதத்துல இரண்டுக்குரிய கிரகமான புதன் பகவான் ஒன்பது பத்தாம் இடங்கள்ல வரார் பத்தாம் இடத்துக்கு வந்த மருந்து மாத பிற்பாதையில் குருவுடைய பார்வேலையும் வருவார் அதனால கையில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் வருமானம் சிறப்பா இருக்கும் பண வரவு அதிகரிக்கும் எங்கேயாவது லாக்காயிருந்தீங்கன்னா கூட நீங்க கொடுத்த பணம் இப்ப உங்க கைக்கு வந்து சேரும் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட எல்லாம் இப்ப நீங்க வாங்குவீங்க குறிப்பா வீடு வண்டி வாகனம் இடம் பூமி மனை இந்த மாதிரி அசையா சொத்து சேர்க்கை சம்பந்தமான விஷயங்களுக்கும் இது சாதகமான காலகட்டம் புதுசா ட்ரெஸ் எடுக்கிறது புதுசா நகை வாங்குறது அடகுல இருக்கக்கூடிய தங்க நகைகளை மீட்டெடுக்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூட இது சாதகமான காலகட்டம் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த நெருக்கடியான சூழல் இந்த காலகட்டத்துல மாறும் கடன் பிரச்சனைல இருந்தீங்கன்னா கடனை எல்லாம் படிப்படியா குறைப்பீங்க கடன் அடைப்பீங்க ஒரு சிலர் பழைய கடன் அடைச்சு புதிய கடன் வாங்குவீங்க கடன் சார்ந்த சிந்தனைகள் சிலருக்கு அதிகரிக்கும் இதை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா இதுக்காக செலவு பண்ணுவோமா இப்படி கொஞ்சம் ஆடம்பரமா செலவு பண்ணணுங்கிற மாதிரியான மனநிலை இருக்கும் ஆனால் பெருசா நெகட்டிவாக எதுவும் போகாது கையில் பணம் தங்கும் கையிருப்பு அதிகமாக இருக்கும் உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்யற அளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஸ்தானாதிபதி ஒன்பது பத்தாம் இடங்கள்ல வருது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான் குடும்பம் சார்ந்த வகையில பிரச்சனைகள் எதுவும் இருக்காது குடும்பத்துல சுப காரியம் செய்யறதுக்கான அமைப்பெல்லாம் சிறப்பாகவே மூன்றாம் தேதியில இருந்து ராகுவோட குடும்பஸ்தானாதிபதி புதன் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்பத்துல பேச்சுவார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கணும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா குடும்பத்துல ஏற்படும்ங்கிறதுனால அடுத்த உங்களுடைய தலையீடு உங்க குடும்ப வாழ்க்கையில இல்லாம பாத்துக்கோங்க அதே சமயத்துல நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில தலையிடாதீங்க இந்த மாதத்துல யாருக்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க ஏற்கனவே நீங்க கொடுத்த பணம் இந்த மாதத்துல உங்களுக்கு திரும்ப வரும் ஆனா புதுசா இந்த மாதத்துல யாருக்கும் பணத்தை கொடுக்காதீங்க அவ்வளோ சீக்கிரத்துல திரும்ப வாங்க முடியாது ஏன்னா ராகுவோட புதன் இணையறதுனால ஒன்று பணம் கொடுத்து ஏமாறுவீங்க இல்லைன்னா உங்க பணத்தை எங்கேயாவது மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கல் வாங்கலை தவிர்த்துக்கிறது இந்த மாதத்துல நல்லது குடும்பத்துல மகிழ்ச்சியான அனுபவங்கள் கிடைக்கும் பூர்வீக சொந்த பந்தங்கள் குடும்ப உறுப்பினர்களை உங்க நண்பர்களை நெருக்கமானவர்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும் குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் உறவினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க நீங்க நினைச்சதை செயல்படுத்துறதுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க ஆனா அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் கலத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துல உச்சபலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் திருமண முயற்சிக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம் நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயமாகும் அல்லது திருமணம் நடக்கும் இந்த காலகட்டத்துல திருமண முயற்சியை தீவிரப்படுத்தினீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மாதத்துல திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடும் உங்க வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய சூழல் இவங்க தான் நம்ம வாழ்க்கை துணைன்னு ஃபிக்ஸ் பண்ற மாதிரியான நிலை நிறைய ரிஷிபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருக்கும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் வாழ்க்கை துணையால அனுகூலம் ஆதாயம் இருக்கும் வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க நீங்க புதுசா ஒரு விஷயம் பண்ண போறீங்கன்னா அவங்க வாழ்க்கை துணை கிட்ட சொல்லிட்டு அவங்க கிட்ட ஐடியா கேட்டுட்டு இல்லைன்னா அவங்க கையால பணம் வாங்கிட்டு ஒரு விஷயத்தை சிறப்பா இருக்கும் வாழ்க்கை துணையோட இருந்த கருத்து வேறுபாடுகள் போராட்டங்கள் எல்லாம் சரியாகும் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கவங்க கூட மாத துவக்க ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும் ஆனா இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்க கலத்திர ஸ்தானாதிபதி ராகுவோட இணையும் காரணத்தினால இருபத்தி மூன்றாம் தேதி பகுதிக்கு பிறகு வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் அவங்க கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள மூன்றாம் நபருடைய தலையீடு வராமல் பார்த்துக்கோங்க ஏன்னா அந்நிய கிரகமான ராகு கலத்திர ஸ்தானாதிபதியோட இணைந்த காரணத்தினால அந்நிய நபர்களின் தலையீடு காரணமாக கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது தொந்தரவுகள் பிரச்சனைகள் சின்ன சின்னதாக மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் குழந்தை ஸ்தானாதிபதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் மூன்றாம் தேதிக்கு பிறகு ராகுவோட இணைந்த நிலையில் சஞ்சாரம் செய்கிறார் இது கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலும் குரு பார்வையில் வருவார் மைனஸ் பிளஸ் ரெண்டும் சேர்ந்து வருது சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு அதனால குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுப செய்தி இந்த மாதத்துல கண்டிப்பா உண்டு ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம்ங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில கவலை உணர்வு ஒரு சிலருக்கு இருக்கும் ஏன்னா குழந்தை ஸ்தானத்தை சனி பார்த்துட்டே இருக்கார் சனியுடைய பார்வை இந்த பஞ்சமஸ்தானத்தின் மீது விலகும் வரைக்குமே இந்த குழந்தைகள் சார்ந்த வகையில ஏதாவது ஒரு பய உணர்வு வருத்தமான சூழல்ங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும் குழந்தைகளுக்கு சுபமாற்றம் பண்ணணுங்கிற மாதிரியான கவலை இருந்துகிட்டே இருக்கும் இந்த மாதத்துல அதுக்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம் ஆனா அதுல சின்ன தடை அமைப்புகள்ங்கிறது இழுப்பறி நிலைங்கிறது இருக்கும் ஆனாலுமே கடைசியில நிச்சயமாக உங்க முயற்சிகள் வெற்றி பெறும் ஏன்னா குருவுடைய பார்வை இந்த குழந்தை ஸ்தானாதிபதிக்கு கிடைக்குது ஒரு சிறிய வருத்தத்துக்கு பிறகு சுப செய்தி கிடைச்சிரும் அதே மாதிரி பிள்ளைகளுடைய உறவு நிலை சார்ந்த வகையில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா பிள்ளைகளோட ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கணும் குழந்தைகளோட வர மேலோட்டமான வாக்குவாதங்களை பெருசாக்கிடாதீங்க அனுசரித்து செல்ல பாருங்க கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நான்கு குறிய சூரியன் பாக்கியஸ்தானத்துல இருக்கார் மாத பிற்பாதியில பத்தாம் பாவகத்துல இருக்கார் ஏற்கனவே நான்காம் இடத்துல கேது இருக்கார் கல்வி சார்ந்த வகையில கொஞ்சம் மந்தமான சூழலை உண்டாக்குவார் நான்காம் அதிபதி ராகுவோட இணைந்து கிரகணம் ஆறது கொஞ்சம் மைனஸான அமைப்பு தான் ஆனா புதனோட இணைந்து புதாதித்ய நிலையில மாத பிற்பாதில வருவார் குரு பார்வையில வருவார் இந்த சூரியன் அதனால குழந்தைகளுக்கு கல்வி சார்ந்த வகையில பெரிய அளவுல தடங்கல்கள் எதுவும் இருக்காது வளர்ச்சிகரமான சூழல் நிச்சயம் இருக்கும் எதை நீங்க பிரெஷர்னு நினைச்சீங்களோ அது கடைசியில ஒரு காமெடியா போய் முடியற மாதிரியான உண்டாகும் கல்வி சார்ந்த குழப்பத்திற்கான நிவர்த்தி கிடைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும் உங்க முயற்சிகள் பலிதமாகும் எஃபர்ட் போட்டு படிச்சு சக்ஸஸ் பாப்பீங்க பதினான்காம் தேதிக்கு பிறகு இந்த மாதத்துல கல்வி சார்ந்த வகையில சின்னதா ஏதாவது ட்ரபுள் உண்டாகிற மாதிரி இருக்கும் குழப்பம் இருக்கும் அந்த எந்த அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம் இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மாற்றங்கள் நிறைய நடக்கும் வீட்டில் இருக்கவங்களுடைய சப்போர்ட் பரிபூர்ணமாக கிடைக்கும் குடும்பத்துல இருந்த வாக்குவாதம் பிரச்சனை குழப்பம் அது எல்லாம் சரியாகும் எதையும் சமாளித்து முன்னேறுவீங்க இருந்தாலும் பேச்சுவார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கணும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது இந்த மாதத்தில் வார்த்தைகளில் மட்டும் கவனம் தேவை மற்றபடி பெண்களுக்கு சூப்பரான நல்ல ஏற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கார் உங்கள் ராசி அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கார் உடல் ரீதியா உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் பெருசாக ட்ரபுள் இருக்காது ஆனால் நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால மன ஆரோக்கியத்தை கெடுக்கும் மனசில் தேவையில்லாத கவலை சஞ்சலத்தை உண்டாக்கும் ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் உடம்பு எப்பவும் டயர்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்கள் எனர்ஜியாக வச்சுக்க பாருங்கள் டெய்லி காலையில எழுந்துக்கும் போதே மெடிடேஷன் குறைச்சிக்கிட்டு காலையில முயற்சி பண்ணுங்க காலையில எழுந்து குளிச்சுட்டு இறை வழிபாடு பண்ணிட்டு விளக்கியத்தை இறை வழிபாடு பண்ணிட்டு மங்களகரமா உங்க நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க இந்த மாதத்துல கண்ணு பல்லு மூக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் கால் மூட்டு பகுதிகளில் ஏதாவது தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது இந்த மாதத்தில் பதிமூன்று பதினான்கு பதினைந்து இந்த மூன்று தினங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் வரும் அதனால முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத இந்த தினங்களில் தவிர்த்துக்கிறது நல்லது அவசர முடிவுகள் எடுக்கிறது அவசர மாற்றங்கள் செய்யறது இதையெல்லாம் தவிர்த்துக்கணும் ஓவராலாக ரிஷபராசி அன்பர்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மங்களகரமான மாற்றம் செய்யக்கூடிய மாதமா நிச்சயமா இருக்கும் சொல்லிருக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்